ஆலமரத்தம்மன் திருக்கோவில் மயிலாடி. ஐயோ, எவ்வளோ அழகாக பகவான் இருக்கார் பாருங்க. பார்க்க அத்தனை அழகு, மன நிறைவாக இருந்தது. சிறப்பாக பூஜைகள் இருந்தது. எல்லா பிள்ளைங்களும் மன மகிழ்வாக பூஜை ஏற்றுக்கிட்டாங்க, பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ தான் பூஜை முடிஞ்சது. சுவாமி எல்லாருக்கும் நல்ல மாதிரி அருள்வாக்கு சொன்னாங்க. மனசுக்கு நல்ல நிறைவாக இருந்தது. சரிங்களா? வர முடியாத பிள்ளைங்க அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தாமதிக்காமல் வந்துருங்கோ. எல்லா பிள்ளைங்க அண்ணன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிட்ட போய் எடுக்கிறதுக்கு எப்படி இருக்குது? நல்லா நிறைவாக இருக்குது. எல்லாம் தூரத்துல இருந்து நாகம்மாவை கிட்ட வந்து எடுக்கிறேன். அழகாக பால் குளிச்சாங்க நாகம்மா. ரொம்ப மனமகிழ்வான தருணம், நல்ல நிறைவாக இருந்தது. எல்லாம் வெற்றியாக இருக்கட்டும்.